இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியோட பிரபல தொகுப்பாளினி vj priyanka திடீர் திருமணம் வைரல் ஆகிட்டு வர நிலையில அவங்களோட முதல் திருமணம் முறிவிற்கான காரணமும் இப்போ வெளியாகியிருக்கு. தற்பொழுது விஜய் டிவியோட முன்னணி தொகுப்பாளினியா இருக்கிறவங்க vj priyanka. சுட்டி டிவி மற்றும் சன் டிவியில நிகழ்ச்சி செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு விஜய் டிவியில வாய்ப்பு வர அதை பிடிச்சுக்கிட்டு தற்பொழுது மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிட்டாங்க. கலகலப்பான பேச்சாளர் ரசிகர்களை கவர்ந்தாலும் இவங்க மேல ரசிகர்களுக்கு சில நெகட்டிவ் விமர்சனங்களும் எப்பொழுதும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சமீபத்துல கூட சக தொகுப்பாளினியான மணிமேகலைக்கு இடையான சண்டை சமூக வலைதளங்கள்ல பரவி இருந்தது. ரெண்டு தரப்பும் மாறி மாறி கருத்துக்களை சொல்லிக்கிட்டாலும் சம்பந்தப்பட்ட vj priyanka கிட்ட இருந்து எந்த விதமான கருத்துக்களும் வெளியாகல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவங்க விஜய் டிவில பணியாற்றும் பொழுது அங்கேயே புரோகிராம் மேனேஜரா இருந்த பிரவீன் அப்படின்றவரை 2016ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. விருது மேடை ஒண்ணுத்துல கூட தன்னுடைய மாமனார் தனக்கு கால் அமுக்கி விடுறதா கூட பேசி ஆச்சரியத்தை கிளப்பி இருந்தாங்க. கொரோனா காலத்துல இவங்க யூடியூப் சேனல் ஒன்ன தொடங்கி இருந்தாங்க. அதுல முதல் சில வீடியோக்கள்ல மட்டும் கணவர் பிரவீன் இடம் பெற்று இருப்பாரு. ஆனா அதை தொடர்ந்து அவர் அந்த வீடியோக்கள்ல காணப்படாம இருந்தாரு. விஜே பிரியங்காவும் தன்னுடைய அம்மா வீட்டுல இருந்து தொடர்ச்சியா வீடியோக்கள் வெளியிட்டுட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுல எந்த இடத்துலயும் தன்னுடைய கணவர் குறித்து அவங்க பேசாம இருந்தது ரசிகர்கள் கிட்ட ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்தது. குடும்ப சுற்றுலா கூட அம்மா மற்றும் தம்பி ரெண்டு பேரும் மட்டும் வந்தது ரசிகர்களுக்கு பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இருந்தும் அவங்க விஜய் டிவில வேலை செய்யறதுனால கூட வராம இருக்கிறதா பேசிக்கிட்டாங்க. அவங்க வெளியே வந்த அப்புறம் கூட கணவரை காட்டாமலும் தன்னுடைய நண்பர்கள் கூட மட்டுமே நேரம் செலவழிச்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு விவாகரத்து ஆகிடுச்சோ அப்படின்ற சந்தேகம் ரசிகர்கள் கிட்ட எழுந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த தகவல் படி vj priyanka அம்மா வீட்லயே இருக்கிறதும் அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பிரச்சனை தொடங்கி ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா முதல் கணவர் ஏற்கனவே ரெண்டாம் திருமணம் செஞ்சு தன்னோட வாழ்க்கைய மாத்திக்கிட்டாரு. இந்த நிலையில தற்பொழுது விஜே பிரியங்காவோட ரெண்டாம் திருமணம் குறித்து வீடியோக்கள் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.